வணக்கம். இன்றைய கலந்துரையாடலுக்கு உங்களை வரவேற்கிறோம். இன்னைக்கு நாம ஜே கிருஷ்ணமூர்த்தியோட ம், ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஒன்பதாம் ஆண்டு அவர் கொடுத்த ஒரு பேச்சை கொஞ்சம் ஆழமா பார்க்க போறோம்.
ஆமா, அவர் அப்போ பேசுனது இன்னைக்கும் ரொம்ப பொருத்தமா இருக்கு.
நிச்சயமா. உலகத்துல இவ்வளவு குழப்பம், வன்முறை எல்லாம் பார்த்துட்டு மனுஷனோட மனசுலயும் இதயத்திலயும் ஒரு முழுமையான தீவிரமான புரட்சி உடனடியா தேவைன்னு சொல்றாரு இல்லையா?
ஆமா, இது வந்து ஏதோ தத்துவ ரீதியான விவாதம் இல்ல, இல்ல ஒரு பொழுதுபோக்கு சிந்தனை இல்லைன்னு ரொம்ப அழுத்தமா சொல்றார். இது நம்ம ஒவ்வொருத்தரோட வாழ்க்கை முறை, நம்ம சிந்திக்கிற விதம், அப்புறம் இந்த உலகத்தோட சிக்கல்களுக்கு நாம எப்படி ம், எதிர்வினை ஆற்றுறோங்கிறத பத்தின ஒரு ஆழமான சுய ஆய்வுன்னு சொல்லலாம். ஒரு தார்மீக பொறுப்பு மாதிரி.
சரி, அப்போ முதல்ல அவர் சுட்டிக்காட்டுற அந்த முக்கியமான பிரச்சனைக்கு போவோம். நாம தொழில்நுட்பத்துல எவ்வளவோ முன்னேறிட்டோம், நிலாவுக்கே போறோம், உறுப்புகளை மாத்துறோம். ஆனா மனசளவுல ஏன் இன்னும் இவ்வளவு குழப்பத்தோட, ஒருவித பயத்தோட, கோபத்தோட இருக்கோன்னு கேக்குறாரு.
ஆமா,
நம்ம வாழ்க்கை எப்படி இருக்கு? வேலை, குடும்பம், ஆன்மீகம், அரசியல், சந்தோஷம்னு தனித்தனி பெட்டிகளுக்குள்ள அடைப்பட்ட மாதிரி இருக்குல்ல.
இதுதான் இதுதான் அவரை ஃப்ராக்மெண்டேஷன், அதாவது துண்டு துண்டான நிலைன்னு சொல்ற முக்கியமான விஷயம். இதுதான் மனிதர்களோட ஒரு அடிப்படை பிரச்சனைனே சொல்லலாம். நம்ம உள்மனம் இப்படி பல துண்டுகளா பிரிஞ்சிருக்கிறதுனால தான் ம், பயம், விரக்தி உணர்வு, அப்புறம் பகைமை, முடிவே இல்லாத சண்டை சச்சரவுகள் எல்லாம் உருவாகுது.
ஓ.
இந்த ஒவ்வொரு துண்டும் அதுக்குன்னு ஒரு குறிக்கோளோட, கொஞ்சம் சுயநலத்தோட செயல்படுது. அதனால தான் பாருங்க, வேலை வாழ்க்கை குடும்ப வாழ்க்கையோட மோதுது, நம்ம ஆசைகள் யதார்த்தத்தோட மோதுது. இதுதான் குழப்பத்தோட ஆணிவேர்.
அப்போ இந்த துண்டுகளை ஒன்னா சேர்க்க முயற்சி பண்றதுல அர்த்தம் இல்லையா? இல்லனா ஒவ்வொரு துண்டா பிரிச்சு ஆராயறதுல?
ம், அதுவும் பிரயோஜனம் இல்லைன்னு கிருஷ்ணமூர்த்தி சொல்றாரு. ஏன்னா அப்படி முயற்சி பண்றதே கூட மனசோட இன்னொரு துண்டிலிருந்து தான் வருது.
ஓஹோ.
அதாவது மனசோட ஒரு பகுதி வந்து மற்ற பகுதிகளை கட்டுப்படுத்தவோ இல்ல சரி செய்யவோ பாக்குது. இது இன்னும் அந்த பிரிவினை தான் அதிகமாக்கும். மனம் வந்து முழுமையா ஒன்னா செயல்படணும், துண்டு துண்டா இல்ல.
புரியுது. அப்படியானால் உண்மையான சவால் என்னவா இருக்கு? இவ்வளவு பிரச்சனைகள், இவ்வளவு குழப்பங்களுக்கு நடுவுல ஒரு தனி மனுஷன் உண்மையிலேயே ஆழமா மாற முடியுமா?
இதுதான் முக்கியமான கேள்வி.
அதுக்கு புதுசா ஒரு தத்துவத்தையோ ஒரு குருவையோ இல்ல ஒரு அமைப்பையோ போய் பின்பற்ற தேவையில்லைன்னு அவர் சொல்றார்.
ஆமா, அந்த மாற்றத்துக்கான திறவுகோல் எங்க இருக்குன்னா, இந்த ஃப்ராக்மெண்டேஷனை, இந்த துண்டு துண்டான நிலை எப்படி நம்ம கிட்ட வேலை செய்யுதுன்னு முழுமையா புரிஞ்சுக்கிறதுல தான் இருக்கு.
சரி, அது எப்படி பண்றது?
அதுக்கு அவர் சொல்ற வழி இதுதான். நம்ம வாழ்க்கையோட இல்ல நம்ம மனசோட ஒரே ஒரு துண்டை மட்டும் எடுத்துக்க சொல்றாரு. உதாரணத்துக்கு உங்ககிட்ட இருக்கிற ஒரு ஆழமான தப்பெண்ணம், இல்லனா நீங்க எதன் மேலையாவது ரொம்ப சார்ந்து இருக்கிற நிலை, டிபெண்டன்சி.
ஒரே ஒரு துண்ட பார்த்தா போதுமா? அது எப்படி மத்த எல்லா பிரச்சனைகளையும் சரி செய்யும்?
அது ஒரு சுவாரஸ்யமான பார்வை. கிருஷ்ணமூர்த்தி என்ன நினைக்கிறாருன்னா, நம்மளோட ஒவ்வொரு பயமோ ஒவ்வொரு தப்பெண்ணமோ ஆசையும் கோபமும் எல்லாமே இந்த மனசோட அடிப்படையான இந்த துண்டு துண்டான செயல்பாட்டு முறையால தான் உருவாகி இருக்கு. அதனால ஒரே ஒரு துண்டை, ஆனா அதை மிக ஆழமாக, முழுமையாக, எந்தவித தப்பித்தலும் இல்லாம சும்மா கவனிக்கணும். அப்படி கவனிச்சு புரிஞ்சுக்கிட்டா மனசோட ஒட்டுமொத்த செயல்பாட்டு முறையையும் மத்த எல்லா துண்டுகளோட மூலத்தையும் புரிஞ்சுக்கிறதுக்கான ஒரு சாவி கிடைச்சிடும்ன்றாரு.
சரி, அப்படி ஒரு துண்டு உதாரணத்துக்கு தப்பெண்ணத்தை எடுத்துக்கலாம் அப்படின்னு பாக்குறதுக்கு என்ன தேவை? சும்மா அறிவுபூர்வமா பகுத்து பார்த்தா போதுமா?
இல்லவே இல்ல, பகுப்பாய்வு மட்டும் பத்தாது. இங்கதான் மிக மிக முக்கியமான விஷயம் வருது. அப்படி பார்க்கும்போது உங்க மனம் வந்து எந்த விதமான முன்முடிவுகளும், கன்க்ளூஷன்ஸ், பழைய நம்பிக்கைகளும், இது சரின்னு அது தவறுன்னு தீர்ப்பு சொல்றதும், உங்க அனுபவங்களோட சுமையும் இல்லாம முற்றிலும் புதுசா, சுதந்திரமா சும்மா கவனிக்கிற நிலையில இருக்கணும்.
ம்.
ஒரு விஷயத்த முத முறையா பார்க்கிற குழந்தை மாதிரி. நம்ம கடந்த கால முடிவுகள், அனுபவங்கள்ங்கிற கண்ணாடியை வச்சு பார்த்தா இப்போ நிகழ்றத உள்ளதுள்ளபடி பார்க்கவே முடியாது இல்லையா?
இது கேக்கறதுக்கு நல்லா இருக்கு. ஆனா நடைமுறையில நம்மளோட அனுபவங்கள், முடிவுகள் இல்லாம ஒரு விஷயத்தை எப்படி பார்க்கறது? இப்போ தப்பெண்ணம்னு எடுத்துக்கிட்டாலே நம்ம எல்லார்கிட்டும் அது இருக்கதானே செய்யுது. இது பிடிக்கும், அது பிடிக்காது, நான் சொல்றதான் சரின்னு ஒரு சின்ன கர்வம். இதிலிருந்து விடுபடணும்னு நினைச்சா என்ன செய்யணும்?
ரொம்ப முக்கியமான கேள்வி இது. பொதுவா நம்ம என்ன செய்வோம்? நமக்குள்ள ஒரு தப்பெண்ணம் இருக்குன்னு தெரிஞ்சா அதோட சண்டை போடுவோம். ஐயோ, நான் இப்படி நினைக்க கூடாதேன்னு நம்மள நாமே கண்டிப்போம்.
ஆமா, அது சரிதான்.
ஆனா கிருஷ்ணமூர்த்தி சொல்றார், இப்படி சண்டை போடுறதுல எந்த அர்த்தமும் இல்ல. ஏன்னா நான் இந்த தப்பெண்ணத்திலிருந்து விடுபடணும்னு நீங்க நினைக்கும் போதே அங்க ஒரு பிரிவினை, ஒரு டியூவாலிட்டி வந்துடுது.
அந்த பிரிவினை என்ன? கொஞ்சம் விளக்க முடியுமா?
அதாவது நான் இந்த விடுபட நினைப்பவன் நல்லவன்னு நினைக்கிறவன் வேற, என்னோட தப்பெண்ணம், அதாவது கெட்டது, விடப்பட வேண்டியது அது வேறன்னு மனசுக்குள்ளே ஒரு போராட்டம் உருவாகுது. ஆராய்கிற நான் ஒன்னு, ஆராயப்படுகிற தப்பெண்ணம் இன்னொன்னு. இப்படி ரெண்டு தனித்தனி விஷயங்களா பார்க்க ஆரம்பிக்கிறோம். இந்த மனப்போராட்டம் சக்தியை வீணாக்குமே தவிர உண்மையான புரிதலையோ விடுதலையோ தராது.
அப்போ சண்டை போடாம எப்படி விடுபடுறது? இதுதான் கொஞ்சம் குழப்பமா இருக்கு.
இதுதான் இதுதான் கிருஷ்ணமூர்த்தியோட மிக ஆழமான மையமான ஒரு போதனைன்னு சொல்லலாம். அந்த தப்பெண்ணம் அல்லது அந்த பயம் அல்லது நீங்க பார்க்கிற எந்த பிரச்சனையா இருந்தாலும் சரி, அது வந்து உங்களிடமிருந்து வேறான ஒரு விஷயம் இல்ல.
ஓ, அப்படியா?
அது நீங்களே தான். ஆராய்பவரே ஆராயப்படும் பொருள். The examiner is the examined. அந்த பார்க்கிற நீங்களும் பார்க்கப்படுகிற அந்த தப்பெண்ணமும் ஒண்ணுதான் அப்படின்னு முழுமையா ஆழமா உணரும் போது அங்க சண்டைக்கு இடமே இல்லை. அந்த பிரிவினை மறைஞ்சிடுது.
ம்.
அந்த உணர்தல் வருதே, அது எந்த முயற்சியும் இல்லாம போராட்டமும் இல்லாம உடனடியா அந்த பிடியிலிருந்து உங்களை விடுவிக்கும். இது வந்து ஏதோ அறிவுபூர்வமான புரிதல் இல்ல, இது ஒரு நேரடியான உணர்தல், எக்ஸ்பீரியன்ஷியல்.
இத நம்ம ஏன் செய்யணும், இதோட அவசரம் என்னன்னு புரிய வைக்க அவர் ஒரு உவமைய பயன்படுத்துறாருன்னு சொன்னீங்களே.
ஆமா, ரொம்ப சக்தி வாய்ந்த உவமை அது.
வீடு பற்றி எரிகிறது, the house is burning என்கிறார்.
ஆமா.
நம்ம வீடு, நம்ம உலகம், நம்ம சமூகம் வன்முறையால, பிரிவினைகளால பற்றி எரியும் போது நாம வந்து என் சின்ன சின்ன விருப்பு வெறுப்புகள், நான் இந்த ஜாதி, நான் இந்த மதம், நான் இந்த நாடுன்னு பிரிஞ்சு நின்னு சண்டை போட்டுக்கிட்டு இருக்க முடியாது. இந்த நெருக்கடியான நிலையில இந்த உள்மன புரட்சி, இந்த ஆழமான மாற்றம் உடனடியா தேவைன்னு அவர் ரொம்ப அழுத்தமா உணர்த்துறார்.
ஆக கிருஷ்ணமூர்த்தி முன்வைக்கிற பாதை என்னன்னா, நம்ம மனசோட இந்த துண்டு துண்டான நிலைய முதல்ல நேர்மையா ஒப்புக்கொள்ளணும், இல்லையா?
ஆமா, நிச்சயமா ஒப்புக்கொள்ளணும். பிறகு அதோட ஒரு பகுதிய, உதாரணமா ஒரு தப்பெண்ணத்தையோ பயத்தையோ, எந்த விதமான தீர்ப்புகளும் சண்டைகளும் அதிலிருந்து தப்பிக்க நினைக்கிறதும் இல்லாம முழு கவனத்தோட பார்க்க முயற்சி செய்யணும். அப்படி பார்க்கும்போது ஆராய்கிற நீங்களும் ஆராயப்படுகிற அந்த பொருளும் ஒண்ணுதான்ற உண்மையை உணர்வது ஒரு ஆழமான அமைதிக்கும் உண்மையான ஒரு விடுதலைக்கும் வழிவகுக்கும்.
அப்ப இதெல்லாம் கேட்டுட்டு இருக்கிற உங்களுக்காக இது என்ன அர்த்தத்தை தருதுன்னு யோசிச்சு பாருங்க. உங்க வாழ்க்கையில இப்போ உங்களை ரொம்ப பாதிக்கிற, இல்ல நீங்க ரொம்ப இறுக்கமா பற்றி கொண்டிருக்கிற ஏதாவது ஒரு துண்டு இருக்கா? அது ஒரு குறிப்பிட்ட தப்பெண்ணமா இருக்கலாம், ஒரு ஆழமான பயமா இருக்கலாம், இல்ல யாரையாவது அல்லது எதையாவது சார்ந்திருக்கும் நிலையா இருக்கலாம்.
உம்.
அந்த உணர்வு நீங்களே தான் என்று முழுமையா உணர்ந்து, அதை சரி தவறுன்னு எந்த விதமான முன்முடிவும் இல்லாம, அதோட போராடாம உங்களால சும்மா கவனிக்க முடியுமா? அப்படி கவனிச்சா என்ன நடக்கும்னு ஒரு நிமிஷம் நீங்க சிந்திச்சு பாருங்க. இதுதான் இன்னைக்கு உங்களுக்கான சிந்தனை.